திரு ஸ்டாலின் அவர்களே நீங்க ஆளுகின்ற கட்சியில முதலமைச்சர் இருக்கிற காரணத்தினால ஆளே நடமாட்டம் இல்லாத பகுதியில் காவல்துறை காவலரை நிறுத்தி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறாங்க நீங்க ஆயிரக்கணக்கான பேர் உங்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க நாங்க அதை வேண்டாம் சொல்லல அதே வேளையில் எதிர்க்கட்சிகள் நடத்துகின்ற கூட்டத்திற்கும் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை நாமக்கலுக்கு வந்தார் அங்கே கரூருக்கும் போனாங்க அப்ப முறையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த அசம்பவத்தை தவித்திருக்கலாம் சரியான முறையில் சரியான காவல்கள் போதிய அளவு நியமிக்கப்படாத இப்படிப்பட்ட நிகழ்வு நியமிக்கப்படாதே தமிழகத்தை தலை குடிய விட மாட்டேன் என்று கட்சிக்கிறீர்கள் தமிழகம் இந்தியாவிலே தலை குடிந்து நிற்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த மண்ணில நாற்பத்தி ஓரு உயிர்கள் பலியானதற்கு யார் காரணம் சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத விலை மதிக்கிறோம் அத்தனையும் எப்பொழுது பார்த்தாலும் தமிழர் தமிழர் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்தான் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்